வாய்க மன்னவர், வாய்க மன்னவர், வாய்க மன்னவர், வாய்கவே.
வாழ்க வாழ்கவே, வாழவே வாழவே வாழவே.
போடுறான் போடுறான் போடுறான். அவன் போடணும்.
என்னடா மாலை ஒரு மாலை போட தெரியாது உனக்கு?
சூப்பரா போட போறான் மாலை.
இப்படியா போடுவாங்க மாலை? அடா யோ யோ இரியா யோ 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 அடா
சாப்பிட்றா சாப்பிட்றா சாப்பிட்றா, நல்லா சாப்பிட்றா.
என்ன கொடுக்குற?
ஐயோ ஏன் அறிவாத்துல கொடுக்குறான்?
என்னடா உனக்கு மட்டும் மத்துன்ட்டியா?
ஏய், உடம்புக்கு இது கூடாது.
அதுதான் ஒருத்த என்ன மாதிரி இருக்கிறான்னா இப்படி போயின்னு ஏய் மாலை எப்படியா போடுவாங்க? ஐயா ஏதோ சின்ன பையங்க,
ஆ, நான் சின்ன பையன், நீ பெரிய பையனா? ஏய் ஏய்.
ஏதோ சின்ன பையன் தெரியாத மாலை போட்டான். இதுக்கு போய் இவ்வளவு கோவப்படுறீ. மாலை ஏறானே எடுத்துட்டு போக போறோம். இதுக்கெல்லாம் கோவப்படாதீங்க, கொடுங்க மாலை எடுத்து.
ஆடா, ஐயோ ஐயோ.
ஐயோ ஐயோ லூசா, இது லூஸ் ஆகுதுடா.
ஏய், யாரா லூசியா?
அதாங்க இது. அட உங்க அம்மா சரியான பூனை கத்துறா இப்ப போயிட்டீங்க.
பொண்ணு அவன் அவன் என்ன பையன்
ஏய் ஏய் கம்னுடா, ஏடா கூடமா பேசி இருக்கிற பல்பு புட்டு போடுறா.
சொன்னவன் அவன்.
கம்னு நீ வா ஐயா, அவன் ஏதோ கோவப்படுறான், விடு. உட்கார் உட்கார், நிக்காத உட்கார். ஆ இப்ப சொல்லு.
சரி.
ஆ ஏன்
லைட்டு கண்ணு கூசுதியா? யோ,
இப்படி உட்காருங்க, சரியான ஆளா இருக்கு உங்களுக்கு. இப்ப சொல்லு.
ஆமா
ஏன் நில்லு? நீ யாரு? நாட்டு மன்னர். உட்கார்ந்து பேசுனா எவ்வளவு ஜனம் நின்னுக்கிறாங்க. நம்ம சொல்றது ஜனங்களுக்கு கேட்கணுமா கேட்க கூடாதா?
ஆமா, உண்மைதான் உண்மைதான்.
கேட்கணும்ல. நம்ம நின்னு பேசுறதானே உங்களுக்கு கேட்கும்.
கேட்கும்.
நின்னு சொல்லு.
ஏய், உனக்கு இருக்குடா
ஆ நான் என்னது?
அவனுக்கு இருக்குது எப்ப பாத்தீங்க?
சரி, அதுதான் நான் இங்க வச்சுருக்கிறேன்.
அறிவு, அறிவு. சரி சரி.
நின்னு சொல்லு.
ஏய்,
உக்காரு. நீ யாரு? நாட்டு மன்னர். நின்னு சொன்னா உங்களுக்கு மரியாதை இருக்குமா? உட்காந்து பேசணும். உட்காந்து பேசு. இரு இரு, உட்காரு. உட்காந்து உட்காந்தே பேசு. அட உட்காரியா.
என்னதான் நினைச்சுக்கிறீங்க?
எல்லாத்துக்கும் காரணம் அவன் தான்.
அவன் தான் ஒரு லூசுனா, அவன் தான் ஒரு லூசுனா, அவனுக்கு மேல லூஸ் ஆக்குற பாரு.
ஆமா.
உன்னை வச்சிருக்கிற பாருடா.
அவன் உக்காருன்றான், எழுதுன்றான், நீ போய் எழுதுக்கிற பாரு. நீ எப்படி போய்த்தியோ?
ஏய் உன்னை வச்சிருக்கிற பாரு, நாங்க தான் லூசு. விடுங்க, ஏதோ அவன் சொல்லிட்டான். உட்காரு.
ஆமா, எனக்கு முன்னதாக வர வேண்டிய நீங்கள் இருவரும் கால தாமதமாக வருகிறது, ஏன் காரணம்?
ஆ எங்க அப்பா இருக்கிற நம்மளோட கம்யூனிட்டியா?
ஏய் ஏய் ஏய்,
ஆடா பேமானி, ஆடா முட்டை பத்து பையன், ஆடா அக்கால போய் பொம்பளை உன்னை
யாரா சண்டை போடுறான்?
உன்னை கேட்கல ஐயா. எங்க அப்பா பார்த்து நான் கேட்டேன். ஏன் எது கேட்டேன்? எங்க அப்பா மூணு ஏக்கர் நல்லா சம்பாரிச்சாரு. அதுல ஒரு ஏக்கரா வித்தா குடிச்சு ஆயிச்சிட்டான் ஐயா.
என்னது, ஒரு ஏக்கரை வித்து குடிச்சிட்டாரு.
ஓ ஆயிச்சிட்டான். மீதி இருப்பது அதுல எனக்கு ஒரு ஏக்கரை, எங்க அண்ணனுக்கு ஒரு ஏக்கரை சரி சகமா பிரிச்சு கொடுத்துட்டாங்க.
இரண்டு ஏக்கர்.
பிரிச்சு கொடுத்த உடனே எங்க அண்ணன் இடத்துல போய் போர் போடுறான் ஐயா. தண்ணி அமோகமா வருது. நான் போய் ஏன் இடத்துல போர் போடுறேன், பெரிய பாரியா இருக்குது.
ஏய் ஏய், போற ஐயா போடுவாங்க.
ஏய் இங்க இல்லடா, என் வீட்டுக்கு இல்லடா.
அறிவற்றவன்.
ஏய்,
டேய், உன்னுடைய அண்ணன் ஒரு நல்ல மனப்படுத்தவன், நல்ல குணப்படுத்தவன், தான தரும வேலை குணசீலன்.
அப்ப எங்க உள்ளனா எங்க இதுல நொல்ல உள்ளமா நான் அப்படியே குத்துட்டு பாருங்க.
அப்படி அப்படின்னு தான் போர்ல தண்ணி வரல.
தண்ணி வரல ஐயா.
ஏ
எங்க அண்ணன் இடத்துல தண்ணி வரல. எங்க அண்ணன் சும்மா இருந்தானா?
ஏ ஏ
நாத்து விட்டாச்சுமா நடவு நட்டான், அமோகமா விளைஞ்சு விளைச்ச ஓ ஹோடு வந்துச்சு.
ஏ ஏ
என் வீட்டுல நான் வச்சிருப்பது ஒரே ஒரு பசு மாடு.
ஏ
மாட்டை ஓட்டி நேரம் கைனி போனானுப்பா.
யோ நீ ஏன் வரா? நான் தான் கை பிடிக்கிற உன் நேரம் பூனை விட்டு ஏந்து வச்சு வந்தேன்.
கை பிடிச்சாலே அடிச்சாலே எழுத்து வந்து தான் போறேன்.
ஆ இவர் பொம்பளை இவர் கை பிடிச்சி ஏந்து வருது.
பொம்பளை தான் வரணும், ஆம்பளை வரணும்.
டேய் என்ன பாய மாடாயா?
வாய் மாடா பாய் மாடா.
ஐயோ பாயிரம் மாடாயா?
ஏய்
பின்னாடி என்ன பேசுறீங்க? அமைதியா இருப்பா.
ஏய்
நான் ஒரு கட்டிங் சாப்பிட்டு வர மேல பார்த்துட்டேன் ஐயா.
என்னது?
கட்டிங் உங்க பாட்டு தெரியலையா? குடிக்கும் போது தெரியல.
என்னமாடா இது?
ஆ என்ன ஏன் குடிக்க கூடாது?
டேய், இந்த சின்ன வயசுல குடிக்கலாமாடா?
என்ன ஏன்
குடிக்கூடாதா? டேய் டேய், குடி குடியை கெடுக்கும், குடி பழக்கம் உடல் நலத்தை கெடுக்கும்.
ஆ ஏன் ஓத்தா நீலாம் குடிக்கும் போது நான் குடிச்சா என்ன இருக்குதா?
அஜினம் போடுது.
சரி சரி விடு. நான் கட்டிங் சாப்பிட்டு வர மேல பார்த்தேன்.
ஏ ஏ
என் மாடு நான் பண்ணிச்சு. எங்க அண்ணன் பயிர்ல போய் ஒரு மூலையா மேய்ஞ்சிட்டு வீட்டுக்கு போட்டு.
ஏ தெரியாது.
மாட்டுக்கு தெரியுமா அது பயிர் இது வைக்கலடா புண்ணாக்கியா?
யாரா புண்ணாக்க?
ஏய் கம்முனு அவரே கம்முனு தான் நீ கிளப்பி விடு. மாட்டுக்கு சொல்றேங்க.
ஏ
அது போய் தெரியாத மேய்ஞ்சிட்டு வீட்டுக்கு போயிட்டுக்குது. எங்க அண்ணன் கோபம் தாங்க முடியாம பெரிய தடி எடுத்துமா என் மாட்டுக்கு அடிச்சு ஒஸ்டான் ஐயா.
ஏ ஏ அட பாவி, ஏய் வாயில்லாத ஜீவன் ஏதோ தெரியாம மேய்ஞ்சிச்சு, அது போய் அடிக்கலாமாடா?
வச்சா நான் சும்மா விட்டுனா?
ஏ
என் மாட்டு காலை வச்ச நான் சும்மா விட்டுனா?
ஏ ஏ ஏ ஏ ஏ
எனக்கு கோவம் வந்துச்சுங்க. வேக வாங்கமா எங்க அண்ணன் வீட்டுக்கு போனேன். கதவை திறந்தேன். உள்ள எங்க அண்ணி உட்கார்ந்தாங்க. எட்டி வயிற்று.
ஆராரோ ஆராரோ.
தாட்டி முடிய. அது என்ன குழந்தை இது தாளை ஆட்டுறியா? அவன் தூக்கி ஆட்டுனா அவனை அடிக்காது, என்ன அடி.
ஆமா, அங்க உங்க அண்ணி தான் வச்ச என்ன என்ன வச்சுக்கிற பாவி.
தப்பா நினைக்காது.
ஏ ஏ
எங்க அண்ணி நான் எட்டி வச்சேன் பாரு. எங்க அண்ணி மூணு மாசம் கரும்பா வந்துக்கிறாங்க.
ஏ
நான் எட்டி வச்சேன்னா மூணு மாசம் கரும்பு அப்படியே காஞ்சி போச்சு ஐயா.
ஏ
நடரா பிஞ்சாயத்துக்குன்றாங்க.
ஏய் பஞ்சாயத்துடா.
ஆ நான் போய் பிசுக்கா பிசுக்கான்னு மூச்சிருக்கிறேன்.
சொரக்கா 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 முடிக்கலையா?
பஞ்சாயத்துல என்ன பதில் சொல்லிட்டு மூச்சிருக்கிறேன்.
ஆ
ஏ
தீனாயா உங்க அம்மால கோமன் துணி படுக்குதா?
ஏய் குரா நான் கடிக்கிறான்.
ஆ கட்டி உனக்கு தான் கரெக்டா இருக்கும்.
எனக்கு கரெக்டா இருக்குடா.
ஏய் அவர் என்னத்தான் நினைச்சிருக்கிறீங்க?
ஐயோ அடிக்காதியா, மொத்து மொத்துந்தியா எனக்கு மட்டும்.
பின்ன என்ன இதா?
ஏய்
நீ அடிக்கும் போது சாட்டில் ஆகுனா மாட்டின்னு கிடக்குது.
ஏய், இதுதான் அங்கவஸ்திரம், அங்கவஸ்திரம்.
இப்படியா போட்டுன்னு வருவாங்க. என்னது இதான் அங்க சூத்திரமா?
ஏய் அங்க ஒத்து நான் கம்னாட்டியா?
ஏங்க இந்த மாதிரிலாம் போடாத, உனக்கு நல்லா இல்ல. இந்த மாதிரி போட்டு வந்தா வச்சுக்க, நீ ஜாட்டியால் அடிக்கும் போது மாட்டிக்கிட்டு உங்க தப்பின்னு செத்து போடுவேன்.
யார் நானா?
ஆஹா அதனால நான் சொல்ற மாதிரி போட்டுன்னு ஐயா அப்படிலாம் நீங்க சாகக்கூடாதுங்க.
இப்ப சாவன் தானே பாத்துக்கிறேன்.
இன்னும் கொஞ்ச நாள் இரு என் கூட. என்ன நான் சொல்ற மாதிரி நாலுல இருந்து போட்டணும்னா கொட்டாவில் வந்து நான் நான் சொல்ற மாதிரி தான் போட்டணும்.
அப்படியா? ஏ எப்படி? சரி.
வா நேரம் நில்லு. என்ன உங்க போட்டோவுக்கு போச்சு கொடுக்குறியா?
ஏய்
இல்லையா?
டேய் ஏரி வேலைக்கு போட்டா போஸ்ட் கொடுக்குறாரு அவரு.
ஆ ஏறி வேலை தான் போடு. இப்படி நில்லு வா. நீ அவனை என்ன அடிச்சாலும் மொத்து மொத்தம் தான் வீயும். இப்படி நில்லு. என்ன கை ஓத்துறதா காக்கா வலிப்பா? சரியான ஆளா இருப்பா பழுது. நேரம் அங்க பாரு. நாலுல இருந்து இந்த மாதிரி போட்டணும்னா இதான் உனக்கு சூப்பரா இருக்கும். ஆ ஓய்
ஏய், நான் இல்ல அதுவா நானு.
அது மாதிரிலாம் தப்பா பேசாதீங்க, அவங்களும் ஒரு தெய்வங்க. விடு விடு விடு, போகாதுங்க. எங்க அண்ணன் எட்டி வச்சான் பார்.
ஏ ஏ
எங்க அண்ணி நான் எட்டி வச்சேங்க. மூணு மாசம் கரும்பா இருந்தாங்க. மூணு மாசம் கரும்பு அப்படியே காஞ்சி போச்சு ஐயா.
கலைஞ்சு போச்சு.
நன்றா பஞ்சாயத்துக்கு நாங்க பஞ்சாயத்துல போய் எங்க அண்ணனை கூட்டாங்க ஐயா.
ஏ ஏ
டேய் பெரியவனே இங்க வாடா, நீ என்னடா தவறு செய்ய எங்க அண்ணனை பார்த்து கேட்டாங்க ஐயா.
ஏ என்ன சொன்னா?
அதுக்கு எங்க அண்ணன் தெரியுமா சொன்னா, என் தம்பி வீடு மாடு வந்து என் பயிரில் மேய்ஞ்சினாலே எனக்கு கோபம் தாங்க முடியல, அதனால பெரிய தடி எடுத்துமா மாட்டுக்கார அடிச்சு ஒஸ்ட்டுன்னு எங்க அண்ணன் சொல்லிட்டான்.
ஏ சொல்லிட்டான்.
பஞ்சாயத்துல அவன் சொல்லிட்டான். டேய் சின்னவனே நீ வரன்னு என்ன கூப்பிட்டாங்க.
ஏ
நீ என்னடா தவறு செய்யுன்னு என்ன பார்த்து கேட்டாங்க.
ஏ
ஐயா எங்க அண்ணன் வந்து என் மாட்டுக்களை வச்சனாலே எனக்கு கோபம் தாங்க முடியல.
ஏ
வேக வேகமா எங்க அண்ணன் வீட்டுக்கு போனேன். கதவை திறந்தேன், உள்ள எங்க அண்ணி உட்காந்தாங்க.
ஏ
நான் எட்டி வச்சேன்னா மூணு மாசம் கருப்பா காஞ்சி போச்சு ஐயா நான் சொல்லிட்டேன்.
ஏ அப்படின்னு சொல்லிட்டேன்.
ஆ
ஆமா, இதற்கு பஞ்சாயத்துதாரர் என்னதான் தீர்ப்பு சொன்னாங்க?
இதுக்கு என்ன தீர்ப்பு சொன்னாங்க?
ஏ
டேய் பெருவினே, உன் தம்பி வீட்டு மாட்டை காலை வச்சு வச்ச பார், அது எத்தனாயிரம் ரூபாய் செலவானாலும் அந்த மாட்டு காலை ரெடி பண்ணி கொடுப்பது உன்னுடைய பருப்பு அப்படின்னு எங்க அண்ணன் கிட்ட சொல்லி அவனை அனுப்பிச்சிட்டாங்க.
ஆமா. ஏய் பொறுப்பு. ஏ
டே சின்னவனே நீ வரேன்னு என்ன கூப்பிட்டாங்க.
ஏ ஆமா.
நீ போய் மண்ணி எட்டி வச்சுப்பார், மூணு மாசம் கருப்பை காஞ்சி வச்சுப்பார், மீண்டும் மூணு மாசம் கருமா வெடிச்சு வந்துட்டு போட்டு.
ஏ
யோ யோ அங்க சொன்னதாங்க நான் சேர்ந்து வந்தேன். இப்ப அடிக்கிறா பஞ்சாயத்துல சொன்னதான் சேர்த்து ஒண்ணு மாதிரி அண்ணி வச்சுக்கிற கம்யூனிட்டி நானு.
ஏய், அண்ணி பத்தி அண்ணி யார் தெரியுமா?
சரி விடு வா. தெரியாதுங்க யாரு?
தாய்க்கு சமமானவங்க, தவறாலாம் பேசக்கூடாது.
ஆ சரி சரி வா.
டேய், உங்களை எதற்காக அவசரமாக அழைத்தேன் தெரியுமா?
என்ன எதை கூப்பிட்டீங்க?
ஒரு முக்கியமான செய்தி.
யாருன்னா சேர்த்துட்டாங்களா என்ன?
சாவத்தான் முக்கியமான செய்தி.
பின்ன முக்கியமான செய்தின்னு சொன்னோன்னு யாருன்னா? சரி விடு. ஆ
எனக்கு அருமையாக செல்வங்கள் இருக்கின்றார்.
ஆ ஒரு கடை குட்டி ஒரு பொட்டு குட்டி என்ன?
ஒரு தம்பி ஒரு தங்கை. ஒரு தம்பி ஒரு தங்கை.
சரி ஏதோ ஒண்ணு நீ வச்சுக்கோ.
அவர்கள் இருவரும் ஈன்றெடுத்து என்னுடைய கரத்தில் ஒப்படைத்து விட்டு என்னுடைய தாய் தந்தையோ இறந்து விட்டார்கள்.
ஆ இருந்து விட்டார்கள்.
அவர்கள் இறந்த செய்தியை கேட்டு என்னுடைய மனைவியும் இறந்து விட்டார்.
ஐயோ பாவம், அவங்க செத்தாங்களே, நீ ஏன் சாவாதுக்கிறா?
டேய், நான் பண்ண தப்பாதான்.
சரி சரி விடு வா.
டேய், இவர்கள் இருவரும் எப்படி வளர்ப்பது என்று தெரியாமல் வைத்துக் கொண்டிருந்தேன்.
ஆ அப்படியா?
அந்த நேரத்தில் எனக்கு ஒரு யோசனை வந்தது.
என்னண்ணே
இரண்டாவதாக ஒரு திருமணம் செய்து கொண்டால்,
செப்பனி வச்சுனுங்கிறா?
இரண்டாவது திருமணம்டா.
ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கினா இந்த பாடிக்கு பாடி செட் ஆகுதா?
ஆமா, ஏதோ முடிஞ்சாலும் செய்ய வேண்டியதுதான்.
எங்க நீ செய்யற? சரி சரி விடு.
டேய், இரண்டாவது திருமணம் செய்து கொண்டேன்.
ஆ இரண்டாவது கல்யாணம் பண்ணி எதுக்கு?
எதற்காக? என்னுடைய அருமை தம்பியும் தங்கையை வளர்ப்பதற்காக திருமணம் செய்து கொண்டேன்.
அப்படியா?
டேய், அவர்கள் சிறப்போடு வளர்த்தெடுத்து வெளிநாடு பட்டப்படிப்பிற்காக சென்றிருக்கிறார்.
ஆ ஆ ஓஹோ
நாளை இரவு என்னுடைய தம்பி வருவதாக செய்தி வந்திருக்கிறது.
வந்திருக்கின்றது.
இந்த நற்செய்தியை என்னுடைய மனைவிடத்தில் சொல்ல வேண்டும்.
நம் பொண்டாட்டிக்கிட்ட சொல்லணும். உங்க பொண்டாட்டிங்க ஆடா ஆடா போலாம்.
ஏய், என்னுடைய மனைவி.
ஆ சரி போலாம்.
யாரு பாத்தியா?